தாம்பரம் அருகே கொட்டும் மழையில் சாலையை சீரமைக்கும் பணிகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் கான்கிரீட் கலவைகள் மழை நீரில் கரைந்து ஓடிய காட்சிகள் வெளியாகியுள்ளன. தாம்பரத்தை அடுத்த பொழிச்சலூர் அண்ணா சாலை பகுதியில் கழிவுநீர் கால்வாய் அமைக்கும் திட்டத்திற்காக தோண்டப்பட்ட பள்ளம் முறையாக சீரமைக்கப்படாததால் அந்த சாலை முழுவதும் குண்டும் குழியுமாக காணப்படுகிறது. இந்நிலையில் தற்பொழுது பெய்து வரும் கனமழையால் பள்ளங்களில் மழைநீர் தேங்கி வாகன ஓட்டிகளை மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாக்கியது. இதனால் மாநகராட்சி நிர்வாகம் சார்பில் சாலை பள்ளங்களை சீரமைக்கும் பணிகள் துரித கதியில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கொட்டு மழையில் சீரமைப்பு பணிகள் நடைபெறும் நிலையில் கான்கிரீட் கலவைகள் கரைந்து ஓடும் வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளன. இதுகுறித்து அதிகாரிகளிடம் கேட்டபோது மக்கள் பாதிக்கப்படாமல் இருக்க தற்காலிகமாக பள்ளங்களில் கான்கிரீட் கலவை கொட்டப்பட்டு வருவதாக தெரிவித்தனர். மேலும் மூன்று கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சாலையை சீரமைக்க டெண்டர் விடப்பட்டுள்ளதாகவும் மழை நின்ற பிறகு அந்த பணிகள் தொடர்ந்து நடைபெறும் என்றும் அவர்கள் விளக்கம் அளித்துள்ளனர். Chennai கொரட்டூரில் மத்திய தொழிலாளர்கள் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் இ எஸ் ஐ அலுவலகம் மற்றும் மருந்தகத்தில் மழைநீர் தேங்கியதால் பணியாளர்கள் சிரமத்திற்கு ஆளாகினர். இரண்டு அடிக்கும் மேல் மழைநீர் தேங்கியதால் மருந்துகள் வீணாகும் நிலை ஏற்பட்டது. தஞ்சை மாவட்டத்தில் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக கொட்டி தீர்த்த கனமழையால் மக்கள் கடும் அவதியடைந்தனர். சாலியமங்கலம், அம்மாப்பேட்டை, பாபநாசம், கபிஸ்தலம் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கியது. இதனால் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் கடும் அவதியடைந்தனர். கனமழை காரணமாக Chennai, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் இன்று கல்லூரி நிறுவனங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. Chennai யின் பல்வேறு பகுதிகளில் தொடர் கனமழை வெளுத்து வாங்கியது. பல்வேறு பகுதிகளில் தண்ணீர் தேங்கியதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டது. இதனால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை காரணமாக Chennai யில் உள்ள பள்ளி, கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். இதேபோல் திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டங்களிலும் பள்ளி, கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். இதேபோல் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர் மாவட்டத்திலும் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. ராணிப்பேட்டையில் அரக்கோணம், நெமிலி ஆகிய இரண்டு தாலுகாக்களிலும் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விடப்பட்டுள்ளது. புதுச்சேரியை பொறுத்தவரையில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்படுவதாக கல்வி அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah, plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.